பேசுறதுக்கும் மேட்ச் ஆகவே மாட்டேங்குது. என்னப்பா நான் வேற ஒரு பிரச்சனையை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவன் என்னை ஆசீர்வதிப்பாருன்றாரு, என்னை உயர்த்துவேன்றாரு, என்னை மகிமைப்படுத்துவேன்றாரு, என் தலையை உயர்த்தி வைப்பேன்றாரு, என்னை சுதந்திரிக்க வைப்பேன்றாரு. பாஸ்டர், பிரதர், அண்ணன், என் சூழ்நிலைக்கும் ஆண்டவர் என்கிட்ட பேசுறதுக்கும் சம்பந்தமே இல்லை. எகோய் அண்ணே, நல்லா புரிஞ்சுக்கோங்க, உன் சூழலை பார்த்து கர்த்தர் பேச மாட்டாரு. உன் சூழலுக்கும் அவர் வார்த்தைக்கும் சம்பந்தமே இல்லாம இருந்துச்சுன்னா ரிமெம்பர், உன் சூழல் உன்னை கையில் எடுப்பதற்குள்ள கர்த்தருடைய வார்த்தை சூழலை கையில் எடுக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்னைக்கு எவ்வளவு தேவை பிரச்சனையோட வந்திருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்காய் பெரிய காரியங்களை செய்ய அவர் ஆயத்தமா இருக்கிறார். இங்க கவனிங்களேன், தேசம் கையிலிருந்து போக போகுது. அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ தேசத்துல ஒரு நிலத்தை வாங்கு. எரேமியா வாங்கினான், எரேமியா வாங்கிட்டான். நிலத்தை வாங்கிட்டு அடிமையா போறான். அடிமையா போகும்போது எரேமியாவின் கைகள் கட்டப்பட்டிருக்கு. என்ன பட்டிருக்கு? வார்த்தையை கேட்டானா? நம்புனானா ஆண்டவரை? வறட்சியிலும் விதைச்சானா? கையை கட்டி கொண்டு போறாங்க. கொண்டு போகும்போது சுற்றிலும் நாற்பது லட்சம் பேர் இருக்கான். எல்லாரும் கேள்வி கேட்டிருப்பான், ஏன் எரேமியா நீ தானப்பா சொன்ன, பாபிலோனியர்கள் இஸ்ரவேலை எடுத்துட்டு போயிடுவாங்க, எருசலேமை சிறை பிடிப்பாங்க, நீ தானையா சொன்ன, இப்ப என்ன ஆச்சு, உனக்கு என்னாச்சு? நாற்பது லட்சம் பேர் சுத்தி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கான். ஏன் எரேமியா ஆண்டோடைய வார்த்தையை சொன்னதே நீங்க தானே, இப்ப உங்களுக்கே பிரச்சனை வந்துருச்சே. இப்ப எரேமியா ஜனங்களுக்கு பதில் சொல்லாம ஆண்டவரை பார்த்து சொல்றான். எரேமியா முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம், ஆண்டவரே உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே. உன் கைய சத்ரு எவ்வளவு கட்டி போட்டாலும் வாயை திறந்து சொல்லு, என் தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. கொஞ்ச தூரம் பார்ட்டி நடந்து போகுது. நடந்து போனோம்னா எரேமியாவுக்கு ஒரு சந்தேகம், ஆண்டவரே நான் வந்து ஒரு கெத்துல சொல்லிவிட்டேன், இப்போ எங்களை கூட்டு போய்கிட்டு இருக்காங்களா, பக்கத்துல பாபிலோன் வந்துருச்சே, என்ன நிலத்தை வாங்க சொன்னீங்களே, ஏன் வாங்க சொன்னீங்கன்னு சொன்னோன்னா அதே அதிகாரத்துல மறுபடியும் ஆண்டவர் அவன்கிட்ட பேசுறாரு, எரேமியா என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் உண்டோ? நீங்க அவரை எப்படி பாக்குறீங்களோ அவர் அப்படிதான் உங்களுக்கு பதில் கொடுப்பார். எரேமியா சொன்னான், உம்மாலே செய்யக்கூடாதது ஒன்றும் இல்லை. இப்ப திருப்பி அவர் சொல்றாரு, என்னால் செய்யக்கூடாதது ஏதாவது இருக்குதா? இன்னைக்கு சிலருடைய சூழலை பார்த்து கர்த்தர் பேசுகிறார், என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே. என் ஆண்டவர் எப்படின்னு சொல்றேன், இன்னைக்கு பகல் நேரத்துல கர்த்தர் உன் கையை பிடிச்சு மறுபடியும் உன்னை மேல கொண்டு வருவார். அவரை நம்பினவர்கள் வெட்கப்படுவதே. கையை தட்டி சொல்லுங்க, உம்மை நம்பி உம்மை நம்பி வந்திருக்கிறேன், நான் கைவிடப்படுவதில்லை. வெறும் கையாய் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள்.